Behold, I come quickly. Hold that fast which thou hast, that no man take thy crown. Revelation three eleven.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றிக் கொண்டிரு. வெளிப்படுத்தல் விசேஷம் மூன்று பதினொன்று. ஆண்டவர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனோடும் எக்கால சத்தத்தோடும் கூட வரப்போகின்றார். நியாயம் கேட்கின்றவர் நியாயாதிபதியாய் கடந்து வரப்போகின்றார். நமக்கு கொடுக்கப்பட்டதை குறித்து ஆண்டவர் நியாயம் கேட்கப் போகின்றார். நம்மிடத்திலே கொடுத்த தாலந்துகளுக்கு நேராய் நம்மை நிறுத்தவும் போகின்றார். எவன் அதை இரட்டத்தனையாய் மாற்றினானோ அவனிடத்திலே இன்னும் கொடுக்கப்படும் என்பதையும் ஆண்டவர் சொல்லுகின்றார். அவர் வரப்போகின்றார் என்பதை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தத்தக்கதாக, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பதனிலே நாம் நிலைத்திருப்போமானால் ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.